ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி paruppu podi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் அளவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் வந்து வறுக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். பெருங்காயத்தை நல்லா உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுப்படும். பெருங்காயம் வந்து பருப்பு பொடிக்கு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லா பொடிக்குமே நீங்கள் போடலாம். இது மாதிரி இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக நல்லா வறுப்படுற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகாய் ஒரு 10 to 15 வரையும் எடுத்துக்கலாம். நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கடலப்பருப்பும் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்தால் தான் காய்ந்து போகாமல் வரும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க, லைட் ப்ரௌனாக. அடுத்து வந்து துவரம்பருப்பு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் தனித்தனியாக வறுத்து எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா ஈவனாக வந்து உங்களுக்கு வந்து வறுத்தெடுக்கலாம். இந்த அளவுக்கு இதையும் லைட் ப்ரௌனாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு அடுத்தது பைத்தம் பருப்பு. பைத்தம் பருப்பை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ரைஸ் கூட போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நெய் ஊற்றி. பைத்தம் பருப்பையும் நல்லா லைட் ப்ரௌனாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அடுத்தது வந்து பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். paruppu podi ரொம்ப ஹெல்த்தி ரெசிபியும் கூட இது. நீங்கள் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து சடனாக ஒன்றும் செய்ய முடியலன்னா இதை கூட நீங்கள் வந்து லன்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடுங்க ஜாரில். இல்லைன்னா மிக்சி வந்து ஓவர்லோட் ஆகி வீணாக போயிடும். இது மாதிரி கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்து அடுத்தது அது மேலே போட்டு எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக அரைச்சி எடுக்கும்போது பூண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு அரைச்சி எடுத்துடணும். எடுத்து வச்சுட்டு இதை மாதிரி ஆற வச்சுட்டு அப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. லன்ச் பாக்ஸ்க்கு வந்து ரைஸ் கூட இதை வந்து நல்லா நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. உடம்பு சரியில்லை, இதை மாதிரி சடனாக எதுவும் செய்ய முடியல அப்படின்னா இதை கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு இது கொடுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான paruppu podi ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.